வணக்கம். astro bakthi talks என்ற இந்த காணொலியின் மூலம் உங்களை சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகிறேன். குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. இன்றைய நாள் இனிய நாளாகும். எடுத்த காரியங்கள் அனைத்தும் இனிமையாகவும் நடக்க கடவுளின் அருளும் காஞ்சி மகாமுனிவரின் ஆசீர்வாதம் நம்முடன் இருக்கட்டும். வாழ்க வளத்துடன். வணக்கம். 8 பிப்ரவரி 2025, குரோதி வருடம் தை மாதம் 26ஆம் நாள் சனிக்கிழமை, வளர்பிறை. வருடம் ஆரம்பித்து 39 நாட்கள் ஆகின்றன. இன்றைய வளர்பிறையின் ஏகாதசி திதி, மிருகசீரிஷம் நட்சத்திரம். இன்றைய நாள் நல்ல நேரம் காலை 7:30 8:30 வரை, மாலை 4:30 5:30 வரை. கௌரி நல்ல நேரம் 10:30 11:30 வரை, மாலை 9:30 10:30 வரை. இன்றைய ராகு காலம் 9 மணியிலிருந்து 10:30 வரை. குளிகை காலம் காலை 6 மணியிலிருந்து 7:30 வரை. யமகண்டம் மதியம் 1:30 3 மணி வரை. இன்றைய சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். கரணம் 12 மணி நண்பகலிலிருந்து 1 மணி 30 நிமிடம் மத்தியானம் வரை. மகர லக்னத்திலே சூரிய நாழிகை இருப்பு சூன்யம் வினாடி 52. சூரிய உதயமானது 6:35 இன்று இருக்கிறது. இன்றைய சந்திராஷ்டமம் விசாகம் மற்றும் அனுஷ நட்சத்திரத்திற்கு. கோச்சாரப்படி குரு அமர்ந்திருக்கிறது ரிஷபம், செவ்வாய் மிதுனம், கேது கன்னி, சூரியன் மகரம், புதன் சனி கும்பம், ராகு சுக்கிரன் மீனம். மிருகசிரீஷ்டம் என்ற நட்சத்திரத்திலே சந்திரன் பயணிக்கிறார். ரிஷபம் மற்றும் புனர்பூசம், அது மிதுனம், ரிஷபம் மற்றும் மிதுனம் என்ற ராசிக்குள்ளே. இந்த சூழ்நிலையிலே நம்ம இந்த டேவை பார்க்கிறோம். இன்றைக்கு ஏகாதசின்னு பார்த்தோம், சர்வ ஏகாதசி. திருச்சேரைநாதரில் திருக்கல்யாணம் நடக்கக்கூடிய நாள், காஞ்சி உலகளந்த பெருமாளோட ரதோத்சவம் நடக்கக்கூடிய நாள், பழனி ஆண்டவருடைய வெள்ளி கேடயத்திலே பவனி வரும் நாள், மருதமலையில் ஸ்ரீ முருகன் பவனி வரும் நாள் என்று பலவிதமான விசேஷங்களை கொண்ட நாளான இன்று.
எனக்கு கல்வி தொழிலிலே மேன்மை வேணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு கோயில் உண்டா அப்படின்னா திருவெண்காடு ஸ்வேதாரண்யேஸ்வரர் கோயில். 3 குளங்களிலும் குளித்துவிட்டு புதனை போய் வழிபடுவது புதஸ்தலம். அது கல்வி, தொழில், வேலை நல்லபடியாக அமைவதற்கு இந்த ஸ்தலம் உபயோகமாக இருக்கும். ஜென்ரலாக நம்ம என்ன செய்வோம், ஒரு காரியத்தை செஞ்சுட்டு அதை அப்படியே விட்டுடுவோம். விதை வச்சுட்டு பயிர் பாய் பார்க்கலன்னா பயிர் கெட்டுப்படும் இல்லையா? அதனால் சொல்லுவாங்க, கடன் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா அதை நீங்கள் என்ன பண்ணணும், கேட்கணும். உறவுன்னு இருந்தால் போய் பார்க்கணும். இன்றைக்கு தேதியில் எல்லா மீடியாலாம் வந்ததுனால நம்ம என்ன பண்ணுறோம், பிஸியாக இருக்கும். அதுவும் வாட்ஸ்அப்பும் கையுமாக தான் சுற்றிட்டு இருக்கிறோம், இன்ஸ்டாகிராமும் நம்ம தான் கை வச்சுட்டோம். உறவு வந்துட்டாக்க எங்கே சீரியல் கெட்டு போயிடுமோன்னு யோசிக்கிறோம். அதனால தான் சொன்னாங்க அந்த காலத்தில், உறவு போகாமல் கெடும், கடன் கேட்காமல் கெடும்னு மனசுக்குள்ளே சொன்னாங்க. அன்று சொன்னவைகள்லாம் அர்த்தமுள்ளவை என்ற எண்ணத்திலே பஞ்ச அங்கங்கள் என்ற கூடிய திதி, வார, நட்சத்திர, யோக, கரணம் என்ற 5 விதங்களிலே இன்றைய திதியின் ஏகாதசி திதியின் காரியமாக சுபகாரியமாக திருமணம் செய்வது இன்றை செய்யலாம். சிற்ப காரியங்கள் செய்வது, ஸ்கல்ப்சர் ஒர்க் அப்படின்னு சொல்லக்கூடியது, ஆன்மீக காரியங்கள் செய்வது இன்றைய நாளிலே செய்யக்கூடிய விஷயங்களாக அமையும். தனுசு ராசிக்காரர்கள் மட்டும் கொஞ்சம் விதிவிலக்கு, ஏன்னா அவருக்கு திதி சூன்யம் என்ற விஷயம், பெருமாளை வழிபட்டு அவர்கள் அதிலிருந்து நிவர்த்தி பெறலாம். இன்றைய நாள் வார பலனாக பார்க்கும்போது சனிக்கிழமை சனி பகவானுக்குரிய நாள். இன்றைய நாளில் தண்ணீர் குடிக்கும் குவளை, பூச்செடிகள் இதெல்லாம் வாங்கிறது நல்லது. இன்றைக்கி வாங்கக்கூடாது உலோகம் சம்பந்தப்பட்ட பொருட்கள், மரம், தோல், வீட்டுக்கு தேவையான தானியங்கள் இதெல்லாம் இன்றைக்கி முடிஞ்ச வரைக்கும் வாங்கிறத அவாய்ட் பண்ணிடணும். இன்றைய நட்சத்திரமானது செவ்வாய் நட்சத்திரம். செவ்வாய் நட்சத்திரம் எதுனா மிருகசிரீஷம். எப்பயுமே பற்றுள்ளவர்கள் அப்படின்னா இந்த தேசப்பற்று அப்படின்னு சொன்னாக்க செவ்வாயோட தான். யூனிஃபார்ம்டு பர்சன்ஸ் அப்படின்லாம் செவ்வாயில் வருவாங்க. அரசாங்கம், பெரிய நிதி ஆலோசகர்கள், பெருசாக இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டு, போலீஸ் பர்சன்ஸு, ஆர்மி பர்சன்ஸ்லாம் இருக்கிறதெல்லாம் இதில் தான் வருவாங்க. அதை தவிர சரியான பாடகர்கள், பெரிய பெரிய பாடகர்கள், இசைக்கலைஞர்கள், ஆர்டிஸ்டுகள், கலைஞர்கள், கவிஞர்கள், மொழி விற்பனர்கள், நாவலாசிரியர்கள், எழுத்தாளர்கள்னு பெரிய லிஸ்ட்டே இருக்குது. சிந்தனையாளர்கள் அனைவரும் மிருகசிரீஷத்தில் இருப்பாங்க. ரெண்டு மனசு இருக்கும் எப்பவுமே அவங்களுக்கு, எப்பவுமே ஒரு தின் தாட் ப்ராசஸ் வந்துகிட்டே இருக்கும்.
இன்றைய நாளிலே நாம் செய்யக்கூடிய காரியங்கள் வீடு போடுறது, வீடு கட்டுறது, ரோடு போடுறது, மேம்பாலம் கட்டுறது போன்ற விஷயங்கள்லாம் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்ஸ் எல்லாம் பண்ணலாம். டெக்ஸ்டைல் விஷயங்கள்லாம் பண்ணலாம். ஆடை உற்பத்தி தொழில் அதெல்லாம் பண்ணலாம். ஆராய்ச்சி தொடர்பான பிரிவுகள் எல்லாம் இருக்கு இல்லையா, இயற்பியல், வானவியல், அதெல்லாம் நம்ம பண்ணலாம். அது தவிர சிவில், மெக்கானிக்கல், எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இன்றைக்கி லாபம் கொடுக்கக்கூடிய தொழிலாக அமையும். லௌகிகமாக செய்யக்கூடிய காரியங்கள்லாம் சீமந்தம் செய்கிறது, புதுமனை புகிறது, பேர் வைக்கிறது, ஜாதகம் எழுதுறது, புதுசாக அன்னப்பிராசனம் செய்கிறது, காது குத்துறது, முடி சூட்டுறது, வாகனம் ஏறுறது, சிலம்பு மாதிரி விஷயங்களெல்லாம் ஆயுதம் பயிற்சி கொடுக்கறது, விவாகம் பண்ணுறது, இதெல்லாம் நல்ல விஷயமாக பண்ணலாம். இன்றைக்கி வயலில் விதை விதைக்கிறது, யாத்திரை செய்கிறது, புது பெண்ணை அழைச்சிட்டு வர்றது, மாடுக்கு இருந்தால் மாடுக்கெல்லாம் கொட்டாய் போடுறது, நெல் விதைக்கிறது, புதுசாக மருந்து சாப்பிட்றதா இருந்தால் இன்றைக்கி மருந்து சாப்பிட்றது, அபிஷேகம் செய்யக்கூடிய தைலங்களை கொண்டு போய் சுவாமிக்கு கொடுக்கறது, குழந்தைய கொண்டு போய் தொட்டில் போடுறதா தான் இன்றைக்கி போடுறது. இதெல்லாம் இன்றைக்கி மிருகசிருஷம் அப்படிங்கிற இந்த நட்சத்திரம் பலனாக கொடுக்கும். இன்றைய யோக பலன் அப்படின்னு பார்த்தோன்னா வைத்திருதி யோகம் அப்படின்னு 27வது யோகம் நாம யோகத்தில். இது அசுபமான யோகம். இவர்கள் எப்போ பண்ணாலும் சங்க ஊதி கெடுக்கிறவங்கன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி கலகப்பிரியர்கள், நல்ல ஒரு போல் நடிக்கக்கூடிய ஒரு பாசாங்குக்காரர்களாக இருக்கக்கூடிய மனசு கொண்டவர்கள், தீய பழக்க வழக்கங்கள்லாம் இருக்கும். அப்படிங்கிறனால கொஞ்சம் கஞ்சத்தனமும் இருக்கும், அதிக ஆசையும் இருக்கும், மற்றவருடைய வீக்னஸை வியாபாரமாக்கி போயிடுவாங்க அப்படிங்கிற ஒரு தன்மை கொண்டதாக இருக்கும். அந்த யோகத்திலே இன்றைக்கி இருக்கும். கரணத்தை பொறுத்த வரைக்கும் வணிஜை கரணம் அப்படின்றதுக்கு இது பசு இல்லைன்னா காளை அப்படிங்கிற தொடர்பு கொண்டது. அபிஷேக பொருள்கள் எல்லாம் இன்றைக்கி நம்ம சுவாமிக்கு கொடுக்கறது, குறிப்பாக நல்லெண்ணெய், மலர் பொருள்கள், நெய்வேத்திய பொருட்கள் இதெல்லாம் வாங்கி சிவனுக்கு கொடுப்பது ரொம்ப நல்ல விஷயமாக இருக்கும். சாலையோரத்திலேயோ இல்லை வெளியிலேயோ கஷ்டப்படக்கூடிய ஜனங்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு கம்பளி போர்வைகளை வாங்கி தானமாக தருவதும் ஒரு நல்ல பயனை கொடுக்கக்கூடிய வணிஜை கரணம் இன்றைய கரணம். இப்படியாக திதி, வார, நட்சத்திர, யோக கரணங்களை கொண்ட நாள் இன்று. தொடர்ந்து நாம் இன்றைய நாளின் ராசி பலனை பார்ப்போம். மேஷராசி அன்பர்களே, எதிர்பார்த்ததை விட பண வரவு திருப்திகரமாக இருக்கக்கூடிய நாள் இன்று. வீடு மனை வாங்கும் முயற்சிகள் நல்லபடியாக முடியும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் உதவியாக இருப்பார்கள். திருமண வயதில் உள்ள மகன் அல்லது மகளின் திருமண முயற்சிகள் நல்லபடியாக முடியும்.
அரசாங்க விஷயங்கள் காரியங்கள் நல்லபடியாக கூடி வந்து அனுகூலமாக இருக்கக்கூடிய நாள் இன்று. இன்று அலுவலகத்திலே சற்று சிரமமான சூழ்நிலை காணப்படுகிறது. பணி சுமை அதிகரிக்கும். வேலை சிறப்பாக செய்தாலும் பேர் வராது. அது கொஞ்சம் பெரிய டிஃபெக்டாக மைண்டில் ஓடிட்டுருக்கும். வியாபாரத்திலே எதிர்பார்த்ததை விடவும் கூடுதல் வியாபாரம் விற்பனை நடக்கும், லாபம் கிடைக்கும். கூட்டில் இருக்கக்கூடிய பணியாளர்கள் வந்து உங்களுக்கு ஒத்துழைப்பு செய்வார்கள். அதனால் உங்களுக்கு நல்ல ஒரு சிறப்பான வரவேற்பு கிடைக்கும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு வீட்டு செலவுகள் சமாளிப்பதிலே சற்று கடினமாக இருக்கக்கூடிய சூழ்நிலை உண்டு. வீட்டுக்கு வேலை செய்யும் பெண்களுக்கு அலுவலகத்திலே எதிர்பார்த்த அளவுக்கு சலுகைகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் உண்டு. இன்றைய நாளிலே 4, 7 என்ற எண்ணும் அம்பாள் வழிபாடும் ரொம்ப உசந்தது. முடிஞ்சால் இன்னைக்கு சர்வ ஏகாதசி நாளை ஏகாதசி விரதம் இருப்பதும் ஒரு நல்லதொரு பலனை கொடுக்கும். அதனால் இதையும் பயன்படுத்தி கொள்ளுங்கள். வாழ்க வளத்துடன். ரிஷபராசி அன்பர்களே, பண வரவு பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்தபடியே இருக்கக்கூடிய நாள். ஆனாலும் திடீர் செலவுகள் மன உளைச்சலை ஏற்படுத்தும். அன்றாட பணிகளிலே கவனத்துடன் ஈடுபட முடியாது. கடன் விஷயத்திலே கவனம் தேவை. திருமண விஷயத்திலே உள்ளவர்கள் நல்ல இடத்திலே ஒரு வரன் அமையக்கூடிய வாய்ப்புகளை பெறுவார்கள். குடும்ப விஷயத்திலே மூன்றாவது நபரிடம் சொல்வதனாலே பிரச்சனைகள் உண்டாகும். அலுவலகத்திலே பணி சுமை அதிகரிக்கும். ஆனால் உடல் அசதியும் சோர்வும் உண்டாகும். சக பணியாளர்கள் விஷயத்திலே எச்சரிக்கையாக இருக்கவும். வியாபாரத்திலே சில பிரச்சனைகளை சமாளிக்க வேண்டியவருக்கும் பணியாளர்களும் தேவையான ஒத்துழைப்பை எதிர்பார்க்க முடியாது. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு ஓரளவுக்கு நிம்மதி தரும் நாளாக அமையக்கூடும். அலுவலகத்திலே இறுக்கமான சூழ்நிலை காணப்படுவதனாலே பொறுமை அவசியம். அதிர்ஷ்டம் தொடர்பாக 7, 9 என்ற எண்ணையும் ஸ்ரீ வெங்கடேச பெருமாளை மனத்திலே நிற்பதனாலும் இன்றைக்கு சர்வ ஏகாதசி என்பதனால் ஏகாதசி விரதம் இருப்பதும் உங்களுக்கு ஒரு நல்லதொரு வளமான வாழ்க்கையை அமைத்து கொடுக்கும் என்பதிலே ஐயமில்லை. இந்த நாள் இனித நாளாய் அமைக்கட்டும். வாழ்க வளத்துடன். மிதுன ராசி அன்பர்களே, பண வசதியை பொறுத்த வரைக்கும் திருப்திகரமாக இருக்கும் நாள். சுப நிகழ்ச்சிகளிலே கலந்து கொள்ளும் போது ஒரு நல்ல குதூகலத்தை கொடுக்கக்கூடிய நாள். ஆன்மீக சுற்றுலா செல்வீர்கள். தேவையற்ற செலவுகள் எதுவும் இந்த நாளிலே ஏற்படுவதற்கில்லை. திருமண முயற்சிகள் பலிதமாகும். தாயாருக்கு சிறிய அளவிலே மருத்துவ செலவும் உண்டாகும். சிலருக்கு குலதெய்வ பிரார்த்தனையை நிறைவேற்றக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த வாய்ப்புகள் ஏற்படும். அலுவலகத்திலே உங்கள் வேலைகளிலே சிறப்பாக செய்து உயர் அதிகாரியின் பாராட்டுகளை பெறப்போகிறீர்கள். பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்ற சலுகைகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் பிரகாசமாக உள்ளது.
வியாபாரத்திலே சற்று பிற்போக்கான நிலைமையை காணப்படுகிறது. எதிர்பார்த்தபடி லாபம் கிடைப்பது என்று சொல்வதற்கில்லை. ஆனாலும் எந்த காரணத்தை கொண்டும் பின்னோக்கி கடன் வாங்கிறத பற்றி யோசிக்க வேண்டாம். குடும்ப நிர்வாகத்தை ஏற்றுக்கொண்டுள்ள பெண்களுக்கு மனதிலே மகிழ்ச்சி தரும் நாளாக இந்த நாள் இருக்கும். அலுவலகத்துக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலக சூழ்நிலை காரணமாக சந்தோஷத்தை பெறுவீர்கள். இன்றைக்கு 3, 5 என்ற எண்ணும் ஸ்ரீ விநாயக பெருமானின் வழிபாடும் உங்களுக்கு வாழ்க்கையின் வருதுணையாக இருக்கும். இன்றைய நாளிலே சனிக்கிழமை மிருகசிரீஷமும் இருக்கிறதுனாலேயும் இன்றைய நாள் சனிக்கிழமை ஏகாதசி வர்றது ரொம்ப விசேஷமான நாளுங்கிறனால முடிந்தால் விரதம் இருப்பது என்று வைத்து கொண்டீர்களானால் அது உங்களுக்கு நல்ல ஒரு பெனிஃபிட்டெல்லாம் இருக்கும் என்பதில் ஐயமில்லை. ஏன்னா உங்களுடைய ராசிநாதன் வந்து புதன், புதனுக்கு விஷ்ணு அப்படிங்கிற தெய்வம் வந்து முக்கியம். அதனால் ஏகாதசி விரதம் உங்களுக்கு ஒரு நல்லதொரு பலனை கொடுக்கும். வாழ்க வளத்துடன். கடகராசி அன்பர்களே, தேவையான அளவுக்கு பண வரவு இருக்கக்கூடிய நாள் இன்று. சகோதரரிடம் கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்புள்ளது. பொறுமை காப்பது அவசியம். குடும்பம் மற்றும் பிள்ளைகளின் திருமணம் தொடர்பான முக்கிய முடிவுகளை இந்த நாளிலே எடுப்பது சாதகமாக முடியக்கூடும். ஒரு சிலருக்கு வயிற்று பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். வாழ்க்கை துணையின் விருப்பத்தை நிறைவேற்றி மகிழக்கூடிய காலம் இந்த நாள். அலுவலகத்திலே இணக்கமான சூழ்நிலை காணப்படுகிறது. உங்கள் பணிகளிலே சக ஊழியரின் ஒத்துழைப்பு கிடைக்கும். மேலதிகாரியின் ஆதரவும் கிடைக்கும். வியாபாரத்திலே எதிர்பார்த்த விற்பனையும் லாபம் கிடைக்கக்கூடிய நாள். பழைய பாக்கிகள் வசூலாகும். வேலையின் நாட்களிலே ஒத்துழைப்பு சுமாராகத்தான் இருக்கும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு ஓரளவு மகிழ்ச்சிகரமான நாளாக இருக்கும். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்திலே மகிழ்ச்சியான சூழ்நிலையை காணப்படுவதனாலே இன்று நாளின் அதிர்ஷ்ட எண்ணாக 6, 9 என்ற எண்ணையும் 6, 9 தட்சிணாமூர்த்தி தெய்வத்தை வணங்குவதும், இன்றைக்கு சனிக்கிழமை ஏகாதசி விரதம் இருந்தால் விசேஷங்கிறதுனாலையும் இதெல்லாம் போற்றி பாதுகாக்கும் போது உங்களுடைய பண வரவு திருப்திகரமாக அமைந்து இந்த நாள் இனிய நாளாக அமையும். வாழ்க வளத்துடன். சிம்மராசி அன்பர்களே, பண வரவு திருப்திகரமாக இருக்கும். குடும்பத்திலே மற்றவர்களால் பிரச்சனைகள் ஏற்படும் என்பதனாலே குடும்ப விஷயத்தை ஒருவர் மற்றவருக்கு சொல்லாமல் இருப்பது நல்லது. கணவன் மனைவி ஒருவருக்கு ஒருவர் அனுசரித்து செல்வது நல்லது. சிலருக்கு சில சில புண்ணிய ஸ்தலங்களுக்கு செல்லும் வாய்ப்பும் உண்டு. பிள்ளைகள் மூலம் சுப செய்தி கிடைப்பதற்கும் வாய்ப்பு உண்டு. வேலைக்கு செல்லும் அன்பர்களுக்கு அலுவலகத்திலே பணி சுமை அதிகரிக்கும். அதனால் மனதிலே சோர்வு உண்டாகும். ஒரு சிலருக்கு சிறிய அளவிலே உடல் பாதிக்கப்படும். வியாபாரத்திலே விற்பனை லாபம் எதிர்பார்த்ததை விடவும் கூடுதலாக இருப்பதனால் மகிழ்ச்சி தருவதாக இருக்கும். பங்குதாரரின் ஒத்துழைப்பு ஆறுதலை கொடுப்பதாக இருக்கும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு குடும்ப பொறுப்புகள் அதிகரிப்பதனாலே மன அமைதி குறையும். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்திலே எதிர்பார்த்த சலுகைகள் எடுப்பது தாமதமாக அமையும். இந்த நாளிலே அதிர்ஷ்ட எண் 4, 5. அம்பிகையை வழிபடுவது மிக சால சிறந்தது. முடிந்தவரை இன்று சர்வ ஏகாதசியாக இருப்பதனாலே ஏகாதசி விரதம் இருப்பது ரொம்ப நல்லதாக அமையும்.
இந்த நாளே இனி நாள் அமையட்டும். வாழ்க வளத்துடன். கன்னி ராசி அன்பர்களே, பண வரவு எதிர்பார்த்தபடி இருக்காது என்பதனாலே வெளியிலே கொஞ்சம் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை உண்டு. இன்றைக்கு உறவினர் வகையிலும் குடும்பத்திலே உற்சாகம் உண்டு. சிலருக்கு சில சிறிய அளவிலே குடும்பத்திலே ஆரோக்கிய குறைபாடை காணப்போகிறீர்கள். வழக்குகள் எதுவாக இருந்தாலும் அதில் உங்களுக்கு சாதகமாக முடிவு வரக்கூடிய நாள் இன்று. வராதுன்னு நினச்சிருந்த கடன் பாக்கியம் உங்களுக்கு வந்து சேரும். வாழ்க்கை துணையினாலே மகிழ்ச்சி உண்டாகக்கூடிய நாள். அலுவலகத்திலே வழக்கமான பணிகளில் கூடுதலான கவனம் தேவை. சிறு தவறுகள் எதுவும் செய்து விடாதீர்கள், அது பெருசாக பூதாகரமாக வந்து நிற்கும். சக பணியாளர்களை அனுசரித்து செல்லுங்கள். வியாபாரத்திலே விற்பனை லாபம் சுமாராகத்தான் இருக்கும். பங்குதாரர்கள் எதிர்பார்க்கும் உதவிகள் தாமதமாக கிடைக்கும். பாக்கிகள் வசூலாவது தாமதமாகும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு சற்று அமைதி குறைவான நாள் என்றே சொல்லலாம். பொறுமையும் சகிப்புத்தன்மையும் அவசியம். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்திலே எதிர்பார்த்த சலுகைகள் கிடைப்பது தள்ளி போகும். இன்றைய நாள் 2 7 என்ற எண்ணை பயன்படுத்துவதும் மகாவிஷ்ணுவை வணங்குவதும் இன்றைய ஏகாதசி வர்ஷிப் பண்ணுவதும் ரொம்ப ரொம்ப விசேஷமான விஷயமாக இருக்கும். அதனால் வரக்கூடிய பலன்கள் இரட்டிப்பாக இருக்கும் என்பதில் ஐயமில்லை. வாழ்க வளத்துடன். துலாம் ராசி அன்பர்களே, இன்றைய நாளிலே வருமானம் எதிர்பார்த்தபடி இருக்காது. கொஞ்சம் கடன் வாங்க சூழ்நிலையும் உண்டு. சிறு சிறு அளவிலே உங்களுக்கு உடல் நல குறைவும் ஏற்பட வாய்ப்புண்டு. இனம் புரியாத துன்பங்கள் வருவதற்கு வாய்ப்புண்டு. காரணம் என்னென்னா, விசாகம் அனுஷம் என்ற இந்த நட்சத்திர நடுவிலே சந்திர அஷ்டமம் என்ற சந்திராஷ்டமம் நடக்கப் போகிறது. அதனாலே இதனுடைய பாதிப்புகள் இருக்கும். அலுவலகத்தில் நீங்கள் என்னதான் சிறப்பாக பணியாக செய்தாலும் கொஞ்சம் பாராட்டுகள் மட்டும்தான் இருக்கும். பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்றவை கேட்பதற்கு இல்லை. வியாபாரம் நல்லபடியாக இருந்தாலும் லாபம் பெருசாக இருக்காது. முதலீடு செய்வதற்கான கடன் உதவிகள் கிடைப்பதில் சிரமம் உண்டு. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு பொறுப்பில் நிறைவேற்றில் சில சிரமங்களும் உண்டு. வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்திலே சலுகைகள் எதிர்பார்த்தபடி கிடைப்பதிலே தாமதங்கள் ஏற்படும். இது அதிர்ஷ்ட எண் 4 7 என்பதை வைத்துக் கொள்வோம். அம்பிகையை வணங்குவதும் மிக சால சிறந்ததாக அமையும். இன்று சனிக்கிழமை சர்வ ஏகாதசியாக இருப்பதனாலே ஏகாதசி விரதம் இருப்பது, காலையில் எழுந்தது சூரிய நமஸ்காரம் பண்ணுவது உங்களுடைய சந்திராஷ்டமம் என்ற இந்த தன்மையிலிருந்து கொஞ்சம் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் இன்றைய நாளிலே நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ டிவோஷ்னலாக இருக்கீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ பெனிஃபிஷியலாக கிடைக்கும் அப்படிங்கிறது தான் ரிசல்ட்டு. அதை மைண்டில் வச்சுக்கோங்க. வாழ்க வளத்துடன். விருச்சிகராசி அன்பர்களே, பண வரவு திருப்திகரமாக இருக்கும். உடல் நலம் சீராக இருக்கும். வாழ்க்கை துணை உடல் ஆரோக்கியத்திலே அக்கறை அவசியமாக தேவைப்படும். திருமண வயதிலே உங்கள் மகன் அல்லது மகளின் திருமண வரன் தேடும் முயற்சிக்கு இந்த நாளிலே முக்கியமாக மேற்கொள்ளலாம்.
உறவினர் கருத்து வேறுபாடுகள் தோன்றக்கூடும் என்றால் பேச்சிலே பொறுமையை கடைபிடிப்போம். அலுவலகத்திலே வேலை சுமை அதிகரிக்கும். ஆனாலும் அதிகாரிகளின் பாராட்டு மனதை மகிழ்ச்சியாக்கும். சில எதிர்பார்த்த சலுகைகள் கிடைப்பதிலே தாமதமாகும். வியாபாரம் சுமாராகத்தான் இருக்கும். கடையை வேறு இடத்துக்கு மாற்றும் முயற்சிகள் நல்லபடியான பலனை கொடுக்கும். பங்குதாரர்கள் அனுசரித்து செல்வதனாலே உங்களுக்கு பலன் கூடுதலாக அமையும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு ஓரளவுக்கு மன நிம்மதி தரும் நாளாக இன்று அமையும். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்திலே பணி சுமை அதிகரிக்கும். 1 5 என்ற எண்ணம் முருகப்பெருமானின் ஆசியும் இன்று உண்டாகும். மிருகசிரீஷம் நட்சத்திரத்தினாலே சனிக்கிழமை ஏகாதசியின் விரதம் இருப்பது மிகுந்த பலனாக உங்களுக்கு அமையும். அதனால் இன்றைக்கு நீங்கள் விரதம் இருப்பது, சுவாமியின் கோயிலுக்கு போய் சுவாமியை பார்ப்பது பல விதத்திலும் பலன்களாக மாறி வரும். வாழ்க வளத்துடன். தனுசு ராசி அன்பர்களே, இன்றைய நாள் பண வரவு அப்படின்னா திருப்தியாக இருக்கும். குடும்பத்தில் சந்தோஷம் நிம்மதி இருக்கும். சகோதர வழியிலே சங்கடங்கள் உண்டாகும். புதிய ஆடை ஆபரணம் வாங்குறதுல யோகம் வரக்கூடிய நாள். பிரிந்திருந்த கணவன் மனைவிக்கு ஒன்று சேரக்கூடிய நாள். தம்பதியர் இடையிலே அந்யோன்யம் அதிகரிக்கும். சிலருக்கு குல தெய்வ பிரார்த்தனை நிறைவேற்றும் வாய்ப்பும் உண்டு. அலுவலகத்திலே பணி சுமை அதிகரிக்கும். சக பணியாளர்கள் சக பணிகளிலே பகிர்ந்து கொள்ளக்கூடிய விஷயம்னால மனதுக்கு ஆறுதலை கிடைக்கும். வியாபாரத்திலே எதிர்பார்த்த அளவுக்கு லாபம் விற்பனை அதிகரிக்கும். பங்குதாரர்களால் தேவையான உதவிகள் கிடைக்கும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு பிரச்சனை இல்லாத நாள் என்றே சொல்லலாம். செலவுக்கு தேவையான பணம் கிடைச்சிரும். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்திலே பணி சுமை அதிகரிக்கும். இன்றைய நாளிலே அதிர்ஷ்டம் தரும் எண் என்பது 59. சிவபெருமானை வணங்குவதனாலே இன்றைக்கு ஸ்பில்லோவர்னு சொல்லக்கூடிய சந்திராஷ்டமம் இருக்குது அனுஷ நட்சத்திரத்தில், விசாகத்திலையும். அதனால் கொஞ்சம் அதிலிருந்து விடுபடணுன்னாக்க ஏகாதசி விரதம் ரொம்ப முக்கியமான விரதமாக அமைகிறது. மிருகசிரீஷ்டம், ஏகாதசி விரதம், முருகன் கோயிலுக்கு போகிறது, சிவன் வழிபாடு பண்ணுறது, இதெல்லாம் வந்து பரிகாரங்களாய் மாறி நீங்கள் வந்து சந்திராஷ்டத்தில் மாட்டிக்காமல் மனக்லேசத்திலிருந்து வெளிப்படுவதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதிலே ஐயமில்லை. வாழ்க வளத்துடன். மகர ராசி அன்பர்களே, பணம் எதிர்பார்த்ததை விட அதிகமாக கிடைக்கக்கூடிய நாள். வாழ்க்கை துணைக்காக செலவு செய்யக்கூடிய நாள் இது. குடும்பத்திலே மகிழ்ச்சிகரமான சூழ்நிலை. ஒரு சிலருக்கு புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்குவதற்கு வாய்ப்புகளும், சிறிய அளவிலே ஆரோக்கிய குறைபாடு ஏற்பட்டு மருத்துவம் செல்வதற்கான வழிகளும் உண்டு.
நண்பர்கள்கிட்ட எதிர்பார்த்த உதவி கிடைக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமையும். சிலருக்கு புண்ணிய ஸ்தேத்திரங்களுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகளும் கிடைக்கும். அலுவலகத்திலே மகிழ்ச்சிகரமான சூழ்நிலை இருப்பதனாலும் பணிகளிலே உற்சாகமாக ஈடுபட முடியும். எதிர்பார்க்கும் பதவி உயர்வு, சம்பள உயர்வு, இடமாற்றங்கள் போன்ற சலுகைகள் எல்லாம் இந்த நாளிலே கிடைக்கக்கூடும். இன்றைய நாள் வியாபார அன்பர்களுக்கு வியாபாரத்திலே எதிர்பார்த்த விற்பனை நடக்கும். அதற்கேற்ற லாபம் கிடைக்கும். வேலையாட்கள் பொறுப்பாக நடந்து கொள்வார்கள். பங்குதாரர்கள் உங்கள் முயற்சிகளுக்கு உதவியாக இருப்பார்கள். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு குடும்பத்தை நிர்வகிப்பிலே சிரமம் எதுவும் இருக்காது. மகிழ்ச்சிகரமான சூழ்நிலை காணப்படும். அலுவலகத்தை செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்திலே கிடைக்கும் சலுகைகள் உற்சாகத்தை தருவதாக அமையும். இன்றைய நாளின் 2, 6 என்ற அதிர்ஷ்ட எண்ணும் இன்றைய நாளில் வழங்க வேண்டிய பெருமாளாக ஸ்ரீ வெங்கடேச பெருமாளையும் சர்வ ஏகாதசியான நாளென்று விரதம் இருப்பதும் அதனால் வரக்கூடிய பலனாக மறுநாள் துவாதசி அன்று லக்ஷ்மி கடாட்சம் உங்களை வந்து சேர்வதற்கும் வழிவகுக்கும் என்பதிலே ஐயமில்லை. வாழ்க வளத்துடன். கும்பராசி அன்பர்களே, வருமானம் திருப்திகரமாக இருக்கும். வீட்டில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பொறுப்பெல்லாம் வந்து சேரும். உடல் அசதி, அதனால் சோர்வோடு இருப்பீங்க. திருமண முயற்சிகள் எல்லாம் பலிதமாக போகிறது. உறவினர்கள் அனுசரணையாக இருக்கக்கூடிய காலகட்டம் இது. கணவன் மனைவிக்குடைய அந்யோன்யம் அதிகரிக்கக்கூடிய நாள். தெய்வ பிரார்த்தனைகள் எல்லாம் நிறைவேற்றும். அலுவலகத்திலே பணி சுமை அதிகரிக்கும் சமயத்திலே வேலையை விட்டு வேறு வேலைக்கு செல்லலாமா அப்படின்னு ஒரு எண்ணம் இருக்கும். ஆனால் அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்க வேண்டாம். இன்றைய நாளை அப்படியே ஸ்வாலோ பண்ணுறங்க, மூழ்கிடுங்க. வியாபாரத்திலே மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். வேலையாட்கள், பங்குதாரர்கள் பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். நீங்களும் எந்த விதமான அவசரப்பட்ட முடிவையும் எடுக்க வேண்டாம். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு அதிக பொறுப்புகளிலே கவனம் தேவை. அசதி, சோர்வு உண்டாகும். அலுவலகத்துக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்திலே பணி சுமை அதிகரிக்கும். அதனால் கொஞ்சம் பணிகளை எக்ஸ்ட்ராவாக செய்ய வேண்டியிருக்கும். கொஞ்சம் டைம் எடுத்துக்கும் இன்றைக்கி வேலையெல்லாம். நேற்றுக்கு ஸ்பில்லோவர் இன்றைக்கி நிறைய இருக்கும். அதிர்ஷ்ட எண் 1, 4. வணங்க வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான். கார்த்திகையில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் மிருகசீரிஷத்தில் வரும்போது செவ்வாய் என்ற ரூபத்தில் இருப்பார். ஏகாதசி போது சர்வ ஏகாதசியாக இருக்கிறதுனால ஏகாதசி விரதம் இருக்கிறது. ஸோ அதனால் இன்றைக்கி ரொம்ப வர்ஷிப் பண்ணுறது அப்படிங்கிற மைண்டில் வச்சுட்டிங்கன்னா போதும். எல்லாத்தையும் ஒர்க் பண்ணும். மைண்டில் இன்றைக்கி ஃபுல்லாக சுவாமியோடைய அனுகிரகத்தில் விரதத்தோடு இருப்பேன் அப்படின்னு எடுத்துட்டேன்னா நல்லதொரு காலமாக இந்த நாள் அமைத்து கொடுக்கும். மீனராசி அன்பர்களுக்கு மீனராசி அன்பர்களே, வருமானம் திருப்திகரமாக இருக்கக்கூடிய நாள். வீண் செலவுகள் எதுவும் ஏற்படாது. கடன் விஷயத்திலே கவனமாக இருங்கள். அவசியம் வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஏற்படக்கூடும் என்பதனாலே உணவு விஷயத்திலே கொஞ்சம் கட்டுப்பாட்டோடு இருங்கள். வழக்குகள் சாதகமான தீர்ப்பு கிடைக்கக்கூடிய ஒரு கட்டத்தில் இருக்கிறது. கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடு நீங்கி ஒரு நல்ல சுமூகமான உறவு கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கிறது. அலுவலகத்திலே பணி சுமை அதிகரிக்கும். சக பணியாளர் ஒத்துழைப்பு கிடைக்கும் என்று சொல்ல முடியாது. அதனால் உங்கள் பணிகளிலே நீங்களே செய்வது நல்லது. வியாபாரத்திலே கடுமையாக பாடுபட வேண்டியிருக்கும். பணியாட்களாலே பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். பங்குதாரர்களை அனுசரித்து செல்வது நல்லது. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு ஒரு மகிழ்ச்சிகரமான நாளாகவும் உறவினர் வகையினாலே ஒரு குதூகலமான நாளாகவும் இந்த நாள் அமையப்போகிறது. வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு பணி சுமை அதிகரிக்கும். எதிர்பார்த்த சலுகைகள் கிடைப்பதிலே தாமதமாகும். இன்றைய நாளின் அதிர்ஷ்ட எண் 3, 5. வழிபட வேண்டிய தெய்வம் சிவபெருமான். இவரை வழிபடுவதனாலும் இன்றைய சர்வ ஏகாதசியினால் வரக்கூடிய பலனாக ஸ்ரீமன் வெங்கடநாதனை வழிபடுவதனாலும், ஏன்னா சனிக்கிழமை ஏகாதசி வந்தால் பெருமாளுக்கு ரொம்ப உகந்த நாள். முடிந்தவரை இன்று விரதம் இருப்பது அப்படின்னு வைத்து கொண்டீர்கள் என்றால் உங்களுக்கு வரக்கூடிய இந்த சனியுடைய தாக்கங்கள் குறைய ஆரம்பிக்கும். எக்ஸம்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, நீங்கள் இல்லாமல் மற்ற எல்லாரும் பாதிக்கக்கூடிய அப்படின்னு உங்களுக்கு வரக்கூடிய விஷயங்கள் எல்லாம் தள்ளி போடக்கூடிய விஷயங்களுக்கு ஏகாதசி விரதம் ஒரு நல்ல அருமருந்தாக அமையும். அதனால் இதை செய்யுங்க, நல்லதை அனுபவியுங்கள். வாழ்க வளத்துடன்.